Hello friends, good morning. இப்போ நம்ம இந்த புடலங்காயை வச்சு சிம்பிளாக ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இந்த புடலங்காயும் இந்த ஒரே ஒரு வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காயை இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த காயில் கொஞ்சம் உப்பு போட்டு உரசி அமுக்கி வைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ தான் பீலர் வச்சு மேலே இருக்க வெள்ளை தோலெல்லாம் சுரண்டி எடுக்கிறாங்க. அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி உப்பு போட்டு பிசைஞ்சு அமுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா அலசி புழிஞ்சிட்டு செய்யணும்னு சொல்லுவாங்க. அதனால் உப்பு போட்டு இப்போ நம்ம அமுக்கி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், கருவேப்பிலை வச்சுருக்கேன். இவ்வளோ தேங்காய் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு மூடி தேங்காயில் பாதி அளவு தேங்காயை கீழே கீணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தேங்காயை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பத்தை வச்சு வா கடாயை வச்சு அதில் ஒரு குழி குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானோடனே நம்ம அதில் தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம். தாளிப்பு வடகம் விரதம் இல்லை நாளையில் தான் சேர்ப்போம். அப்படி விரத நாளாக இருந்தால் கடுகும் உளுத்தம் பருப்பும் நம்ம தாளிச்சிக்கலாம். இன்றைக்கி எதுவும் விரதம் இல்லை, அதனால தான் நான் தாளிப்பு வெங்காய வடகம் தாளிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடியாக இருக்குன்னா ஒரு பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை லேசாக வதக்கலாம். அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ உப்பு போட்டு பிசைஞ்சி அழி அமுக்கி வச்சுருந்த புடலங்காயை ரெண்டு தடவை அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இந்த மாதிரி. இப்போ இந்த புடலங்காயை புழிஞ்சி நம்ம அந்த வாணலில் சேர்த்துக்கலாம். இந்த புடலங்காயில் சுண்ணாம்பு மாதிரி ஒரு படிம்பு படிவு இருக்கும். அதனால தான் உப்பு போட்டு பிசைஞ்சு அமி அமுக்கி வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த உப்பு போகிற அளவுக்கு நல்லா அலசி புழிஞ்சி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் உப்பு சேர்க்கும்போது ரொம்ப கவனமாக சேர்க்கணும். நீர் காய்கள் எதுவுமே வந்து உப்பு வந்து தாங்காது. இதில் வேறு நம்ம உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருந்தோம், அந்த உப்பு கொஞ்சம் ஏறி இருக்கும். அதனால் உப்பு மட்டும் கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. இப்போ காயை வாணலில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூனு காரப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூனு மிளகா பொடி, தேவையான அளவு உப்பு. இப்போ இதெல்லாம் சேர்ந்து காய் நல்லா வெந்து தண்ணி சுண்டட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதில் சேர்த்துடலாம். தேங்காய் விழுதை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்தோடனே நம்ம நிறுத்திடலாம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சிம்பிள். இதை சேர்க்க வேண்டிய பொருள் ரொம்ப கம்மி. இது வந்து சந்தோஷி மாதான்னு ஒரு பூஜை செய்வேன். அந்த பூஜை செய்யும்போது நம்ம புளிப்பு பொருட்களை கையால் தொடவே கூடாது. புளிப்பு சேர்த்த சாமானை நம்ம சாப்பிடவும் கூடாது. அந்த சமயத்தில் இந்த மாதிரி செஞ்சு தான் நான் சாப்பிடுவேன். இது வந்து புடலங்காய் புளி இல்லா கறின்னு சொல்லலாம், இல்லை புடலங்காய் காரக்கறின்னு சொல்லலாம். நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம். இது ரெடி ஆகட்டும், பார்க்கலாம். காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி கழுவி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், நம்ம இறக்கிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புடலங்காய் புளியில்லா கறி இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஆறினோடனே இன்னும் திக்காயிடும். இது வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட தான் நான் செஞ்சுருக்கிறேன். நான் ஒரு நாள் மீந்துருச்சு, அதை வந்து சப்பாத்திக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.